மை தமிழுக்காக நான் உங்கள் சக்திவேல். இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற திருச்சி மாவட்டத்தை ஒட்டி இருக்கிற கீரனூருங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த கீரனூர்ல நமக்கு பின்னாடி தெரிகிற மலைய பேரு அப்புச்சி கரடுன்னு சொல்றாங்க. அந்த கரட்டு மேல ஒரு கொம்புக்கல் முனீஸ்வரன்கிற ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவிலை வழிபட்டுட்டு தான் கீழே இருக்கிற கிராமத்துல இருக்கிற அம்மன் கோயிலை வழிபடுவாங்க. அது வந்து பகவதி அம்மன் கோயில் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த கோயிலை வழிபடுறதா ஒரு ஐதீகமா இருக்காங்க. அந்த கோயில்ல இந்த மலையில அதிசயமும் இருக்கு, ஆச்சரியமும் இருக்கு. ஆச்சரியமான ஆச்சரிய ஊட்டு சில விஷயங்களும் அங்க இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த முனீஸ்வரன் கோயில் வரைக்கும் சாமி கும்பிடலாம், போகலாம், அந்த கோயிலை கும்பிடலாம். அந்த கோயிலுக்கு தென்புறம், அதாவது மே கிழக்கு புறமா வந்தோம்னா கொஞ்சம் தூரம் வந்தோடனே அந்த மலை மேல ஒரு பில்லு ஒண்ணு இருக்கு. ஒரு தர்ப்ப பில்லுன்னு சொல்லுவாங்க அந்த புல்லுக்கு பேரு. அந்த புல்லுக்கிட்ட வந்தோம்னா தனியா யாராவது போனாக்கா மூளை மூளை வேலை செய்யாது. அதாவது ஆஹ் மதிகெட்டு போயிடும். இப்போ இப்போ கொடைக்கானல்ல இருக்கிற மதிகெட்டான் சோலை மாதிரி இங்க அந்த இடத்துக்கு போனா மதிகெட்டு போயிடும். செல்போன் சுத்தமா ஆஃப் ஆயிரும், சிம் கார்டு டெத் ஆயிரும். நமக்கு திரும்பி வர்றதுக்கு தடம் தெரியாது. யாராவது கிராமத்துல இருந்து வந்து கூட்டிட்டு வந்தா மட்டும்தான் வர முடியுமா அப்படின்னு ஒரு இது சொல்றாங்க. அந்த ஊர் மக்களும் ரெண்டு மூணு பேர் சொல்லியிருக்காங்க நம்மகிட்ட. இன்னைக்கு அது எந்த அளவுக்கு இருக்கு என்னன்னு சொல்லி நம்ம டீமோட இங்க வந்திருக்கிறோம். அந்த கொம்புகள் முனீஸ்வரனையும் போய் சாமி கும்பிட போறோம். அந்த இடத்துக்கும் போக போறோம். நம்மளுடைய செல்போன் எல்லாமே நம்ம கையில இருக்கு. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அப்போ இது வரைக்கும் தார் ரோடு இருக்கு. இதுக்கு அந்த பக்கம் இந்த கரெக்டோடைய மண் ரோடு ஸ்டார்ட் ஆகுது. இது வழியா தான் போகணும். இது பெருசா தடமெல்லாம் இல்லாத மாதிரி இருக்கு. ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி தான் இருக்குது. இது இதுல தான் போகணும் போல் இருக்கு. இது ஒரு கரடு. இந்த கரட்டுக்குள்ள பாதையெல்லாம் கிடையாது. இதை வச்சு தான் நம்ம நடந்து போகணும். முள்காடுகளா இருக்கு. இப்ப இந்த இடத்துல ஒரு ஆச்சரியம் இருக்குன்னு சொல்றாங்க. அது வந்து இந்த கரட்டுக்கு முன்னாடி, அதாவது அந்த காலத்துல இது ஒரு வனக்காடா இருந்தபோது ஒரு தகவல் ஒன்று சொன்னாங்க வரும்போது நம்மகிட்ட. அதை கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமா தேடுறோம், அந்த இடத்த கண்டுபிடிக்க முடியல. இந்த கல்லு தானடா? ஆ, இப்போ வரும்போது நமக்கு ஒரு தகவல் ஒன்று சொன்னாங்க. அந்த கரடு ஏற முன்னாடி ஃபர்ஸ்ட் இது ஒரு வனப்பகுதியாக இருந்திருக்கு. அதுல சில ஒரு முக்கியமான குறிப்பு சொன்னாங்க சில பேர். அதை தேடி வந்தோம். அந்த பாறை கிட்ட வந்துட்டோம். அந்த பாறை இதுதான்.
இது பாருங்க, இந்த பாறையில பாருங்க, இந்த குழி, இந்த கிராமத்துலலாம் பணியாரம் சுடுற மாதிரி பணியார குழி மாதிரி நிறைய இருக்கு. இது பூரா இது என்ன குழின்னு கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, அதாவது பாண்டிய மன்னர் மதுரையிலிருந்து சோழ மன்னரை தஞ்சாவூருக்கு திருச்சி வழியா போய் போருக்கு போகும்போது இந்த வழியா தான் வந்திருக்காரு பாண்டிய மன்னர். அப்ப இங்க ஓய்வு எடுத்த இடம், ஓய்வு எடுக்கும் போது அவங்க பொழுதுபோக்குக்காக பன்னாங்குழி ஆடின இடம் இந்த ஹோல்ஸ் எல்லாமே அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி சொல்றாங்க. ஆனா இது இப்ப இது காலப்போக்கில் அழிஞ்சிருச்சு, இது கண்டுபிடிக்க முடியல. இப்ப இது ஒருத்தர் தகவல் சொன்னதுனால இந்த பாறையை கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரமா தேடி கண்டுபிடிச்சிருக்கோம். இது பாருங்க, இது பூரா அப்படியே ஹோல்ஸா இருக்குது பாரு. இது வந்து பாண்டிய மன்னர் சோழ மன்னரை போருக்காக போகும்போது இந்த வழியில வரும்போது அது பூராமே இப்ப வனப்பகுதி அது அந்த காலத்துல. அதை வரும்போது அந்த இடத்துல தங்கி பன்னாங்குழி விளையாடுவாங்க. அந்த மாதிரி இந்த குழிகள்லாம் பன்னாங்குழி விளையாடுற இடம். இதை பண்ணியிருக்காங்க. இதை வயது முதிர்ந்தவங்க சில பேர் உறுதிப்படுத்தி சொல்றாங்க. அதனால இந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டோம். இந்த வழியா தான் போயிருக்காங்க தஞ்சைக்கு. ம்.
பாதை இப்படி தானே போகுது, நேராக போகணும். வரோம்.
இல்ல இல்ல உங்களுக்கு தான் தெரியும். இதே ஊருக்காரங்களுக்கு தெரியலன்னா அப்புறம் நாங்க எப்படி போயிருது?
வாங்க, நான் முன்னாடி போகிறேன், வாங்க.
போ. ஏ இதுதான் காட்டு வெங்காயம். ஏய்,
வாங்க, பாதையெல்லாம் நிற்கிறேன் பாருங்க, இதில் அப்படியே போகலாம்.
மொத்தமாலுமே பாதை கிடையாது, பூராமே கரடு முரடான வழியாக தான் இருக்கு. கரெக்டாக தான் போயிட்டு இருக்கோமான்னு தெரியல. ஆனால் அந்த மேலே அந்த முனீஸ்வரனை நோக்கி போயிட்டு இருக்கோம். இதில் தான் போகிறோமாங்கிறது தெரியல. ஒரு சின்ன தடம் மாதிரி தெரியுது, ஆனால் அதுவும் தடம் இல்லை, அது மாறி போச்சு. ஒரு உத்தேசமாக போய்கிட்டு இருக்கோம், ஒரு குத்து மதிப்பாக அதில் போயிட்டு இருக்கோம். கரெக்டாக அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துருமானு தெரியல. முனீஸ்வரன் தான் துணை. சுத்தமாக தடம் கிடையாது. இந்த கிராம மக்கள் எப்படி வருஷம் இருக்கா இதில் வந்து இந்த காட்டுக்குள்ளே ஏறி தான் பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் எல்லாருமே இதில் ஏறுறாங்க. அப்பா ரொம்ப கடுசாக இருக்குது. சுத்தமாலுமே பாதை இல்லை. எப்படி இந்த இடத்துல தான் இந்த மதிகட்டான் சோலைன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க சொன்ன பில்லு தர்ப்ப பில்லு, அதை இல்லை, இது ஏதோ இதுதான் போல தெரியுது. இது பூராமே இதுதான் நிறைஞ்சிருக்கு.
ஒன்றும் மயக்கமெல்லாம் ஒன்றும் வந்த மாதிரி தெரியல, நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் கிறுகிறுப்பு தட்டுது, அது மலை ஏறினதுனால கூட இருக்கலாம் இல்லையா? ஒருவேளை இதுதான் அது இடமா இல்லை வேற இடம் நம்ம மாறிட்டோமா அது தெரியல. இருந்தாலும் அந்த இடம் எங்கே இருக்குன்னு வேணால் கேட்டு பார்ப்போம், மறுபடியும் தெரிஞ்சுக்குவோம். அந்த மதிகெட்டான் சோலை அப்படிங்கிறது இது, அது இந்த செடியா? ஏன்னா இந்த இடம் பூரா அந்த செடி படர்ந்து இருக்குன்னு சொன்னாங்க. இதுதான் படர்ந்து இருக்கு. நம்ம செல்போனெல்லாம் வேலை செய்யுதான்னு தெரியல. உங்க செல்போனெல்லாம் வேலை செய்யுதா? இந்த இடம் தான் சொன்னாங்க. இந்த இடம் அப்படி ஒன்றும் நமக்கு தெரியல. இது கள்ளி செடி, புல்லுன்னு சொன்னாங்க. ஆனால் இது செடியா இருக்கு இந்த இடம். எதுக்கும் இந்த இடமான்னு தெரியல. இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பார்க்கலாம் வாங்க. ஓகே, ஒரு வழியா கிட்டத்தட்ட மலையெல்லாம் ஏறி இதுதான் அந்த கொம்புக்கல் முனீஸ்வரர். இந்த இடத்துக்கிட்ட வந்துட்டோம். செருப்பெல்லாம் இது வரைக்கும் தான் போடணும். இதுக்கு மேலே அது கோயில் முனீஸ்வரருங்கிறதுனால செருப்பைக்கு விட்டுறோம். இதுக்கு மேலே செருப்பு போடக்கூடாதா? அதனால வந்து கல் முள்ளெல்லாம் ரொம்ப குத்துது. வெயில் வேற, சரியான வெயில் டைம்ல மேலே வந்திருக்கிறோம். பூராமே செடிகளும் உள்ளா இருக்கு. நம்ம தேடி வந்த கொம்புக்கல் முனீஸ்வரர் பூரா இதுதான் நம்ம தேடி வந்த கொம்புக்கல் முனீஸ்வரர். அப்படி தடம் இருக்கான்னு பாரு. இது எப்படி இந்த பாறைகள் இவ்வளோ கருப்பா அந்த இடத்துல ஆச்சு அப்படிங்கிறது தெரியல. எந்த தடங்களுமே இல்லை. இது எப்படி தான் அந்த கிராம மக்கள் வருஷம் ஒருக்கா வந்து கும்பிட்றாங்களோ? இதுக்கு அரசு ஏதாவது வழி பண்ணி கொடுத்தா மக்கள் ஈஸியாக வருவாங்க.
இதுதான் நம்ம தேடி வந்த கொம்புக்கல் முனீஸ்வரன். ஈரோடு ஈரோடுங்கிற சாரி திண்டுக்கல் திருச்சி மாவட்டத்தை இணைக்கக்கூடிய இருக்கிற கீரனூருங்கிற இடத்துல இருக்கக்கூடிய கொம்புக்கல் முனீஸ்வரன். இந்த முனீஸ்வரனை கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் இந்த கீழே இருக்கிற கிராம மக்கள் அங்க இருக்கிற பகவதி அம்மனை வழிபடுறாங்க. இதுக்கு பூஜை பண்ணிட்டு தான் அதை கோயில் சாட்டுறாங்க. இது ஒரு ஐதீகம். இது அந்த காலத்தில் நடந்த ஒரு உண்மை. இதுதான் கொம்புக்கல் முனீஸ்வரன். பல நாளாக இங்கே வரணும் வரணும்னு நினைச்சிட்டு இருந்தோம், ஆனால் வர முடியல. இப்பதான் வந்திருக்கிறோம். சாமி கும்பிட்டோம். இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் இதெல்லாம் பாருங்க, குகைகளா இருக்கு. அங்க பாருங்க, அதெல்லாம் குகைகளா இருக்கு. இந்த குகைகள் எல்லாம் சித்தர்கள்னால குகைகள்னாலே சித்தர்கள் தான். இந்த சித்தர்கள் வாழ்ந்த இடமா கூட இருக்கலாம். அதெல்லாம் இதுல போக முடியல, எல்லாமே மூடப்பட்டிருக்கு. இல்லைன்னா அந்த வழியா தான் வரணும். ஒரு வழியா அந்த கொம்புக்கல் முனீஸ்வரங்கிற கோயிலெல்லாம் பார்த்து பல்வேறு இடங்களெல்லாம் பார்த்து காமிச்சு வந்துட்டோம். இப்போ இது ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.